Hello friends, welcome to my channel. Forever You episode 8ஓட part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. நான் காஃபி வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு ஜோஹன் அப்படியே வேகமாக அந்த இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி பக்கமே போயிட்டான். அடுத்த சேம் டைம் நம்ம நார்த்தை தான் காட்டுறாங்க. நார்த் அங்கே துன்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் காணுமேனு நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்ல, என்னது சீக்கிரம் வந்துடுவீங்களன்னு அவன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதோ பக்கத்தில் வந்துடுறேன், ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் மெசேஜ் பண்ண, சரி ஓகே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே அவன் வருவான்னு சொல்லி அவன் அமைதியாக இருக்க, திடீர்னு பார்த்தா இந்த மெசேஜ் கட் ஆக ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ் வருது, நீ எங்கே இருக்கன்னு. நான் ஃபேக்கல்ட்டியில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் ரிப்ளை பண்ணுறான். சரி ஓகே எனக்கு காஃபி வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். காஃபியா அப்படின்னு சொல்ல, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வேற மெசேஜ் பண்ணுறான். என்ன காஃபி, எனக்கு வேறு ஒர்க் இருக்குது நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இல்லை எனக்கு காஃபி வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் மறுபடியும் மெசேஜ் பண்ணுறான். நான் ஃப்ரீ கிடையாது. ஃப்ரீ இல்லையா, அதெல்லாம் விடு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் சரியா, அந்த பக்கம் தான் வந்துட்டுருக்கேன்னு சொல்ல, நான் சொல்கிறது எப்பயுமே கேட்க மாட்டார், இவர் இஷ்டத்துக்கு தான் ஒன்று ஒன்று பண்ணுவாருங்கிற மாதிரி கடுப்பாக சரி காஃபி வாங்கலான்னு சொல்லி போகிறான். ஒரு அமெரிக்கானோ கொடுங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கான காஃபி ரெடி பண்ணியாச்சு. துன்க்கு மெசேஜ் பண்ணுறான். சாரி உங்கள் கூட என்னால் வர முடியும்னு தோணலை, எனக்கு வேற ஒரு ஒர்க் இருக்குன்னு சொல்ல, ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துட்டேன் அப்படின்னு துன் மெசேஜ் பண்ண, I'm sorry வேற ஒரு ஒர்க் இருக்குது, நான் முடிச்சுட்டு பார்க்கு டைரெக்டாக போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் மெசேஜ் பண்ண, சரி ஓகே பார்த்து போ சரியா அப்படிங்கிற மாதிரி அவனும் ரிப்ளை பண்ண, ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே காஃபியும் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் காஃபி அப்படின்னு சொல்லி கொடுக்க, ஓகே அப்படின்னு சொல்லி காஃபியை வாங்கிட்டு சரி ஓகே இது எப்படியாவது ஜோஹன் கிட்டே கொடுக்கலான்னு சொல்லி அந்த மொபைலை பார்த்துக்கிட்டே வந்துட்டே இருக்கான். நான் வந்துட்டேன், முன்னாடி தான் நிற்கிறேன், எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ் வர, ஐயோ வந்தாச்சான்னு சொல்லி வேகமாக காரில் போய் ஏறி காஃபியை கொடுக்க, அடுத்து சீட் பெல்ட் சீன் வரணும்ல, அங்கே வந்தால் தானே ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ சீட் பெல்ட்டை போட அப்படியே க்ளோஸாக ரெண்டு பேரும் ஃபேஸும் பக்கத்தில் பக்கத்தில் பார்க்க, ஒரு வழியாக அப்படியே ரொமான்டிக்காக நம்ம நார்த்து ஜோஹனை பார்க்குறான். பட் அவன் மனசில் இருக்க லவ் இன்னும் வெளியே வரல. ஸோ அதனால் கொஞ்சம் அமைதியாக சைலண்ட்டாக பார்த்துட்டே இருக்க, எதுவுமே பேசாமல் ஜோஹன் அவனை பார்க்குறான். யார் கூட நீ வெளியே போகிற அப்படின்னு சொல்லி ஜோஹன் கேட்க, பீத்துன் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அவரெல்லாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்கான். சரி என்ன பிளான், எங்கே போக போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, டின்னருக்கு ரெண்டு பேரும் வெளியே போகிறோன்னு சொல்ல, டின்னர்னு கேட்டோன்னே ஜோஹனுக்கு கடுப்பாயிடுச்சு. அவர் ஒரு நான் ஒர்க் பண்ணுறேன் காஃபி ஷாப், அந்த காஃபி ஷாப்போட ஓனர் இன்றைக்கி நான் வேற ஒரு ஜாப்க்காக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாருங்க. ஒர்க்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் வேறு ஒர்க்கு, புதுசாக ஒரு வேலை கிடச்சிருக்கு, அங்கே தான் போகணுன்னு சொல்ல, அது அவங்களோட ரிலேட்டிவ் தான், ஸோ அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. என்ன இடம் அது, ஷோல் அவுட்டுன்னு சொல்ல, பாரா அப்படின்னு சொல்லி ஷாக்காக கேட்குறான். உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். சரி ஓகே இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு சொல்ல, வேகமாக கார் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். நம்ம எங்கே போகிறோம், வா அப்படின்னு சொல்ல, பசிக்குதுன்னு சொன்னீங்களா சாப்பிட வான்னு சொல்ல, நான் எப்போ பசிக்குதுன்னு சொன்னேங்கிற மாதிரி அவன் முறைச்சிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருக்கேன், ஹில் அடிக்கடி என்னை இங்கே தான் கூட்டிகிட்டு வருவாங்க. ஓ ஹில் உனக்கு என்ன வாங்கி தருவான்?
சும்மா நார்மலாக தான் சாப்பிடுவோம், மீல்ஸு ஸ்நாக்ஸ்னு எல்லாமே. பட் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நான் நிறையாலாம் ஆர்டர் பண்ண மாட்டேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி அவன் பேசுகிறான். ஓ அப்படியா, சரி சரி ஓகே ஓகே, ஏன் பணத்தை சேவ் பண்ணி எனக்கு கொடுக்கவா, என்னது என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். உன் ஃபோனை கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னோடய ஃபோனை காரில் வச்சுட்டு வந்துட்டேன், உன் ஃபோனை கொடு அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோகன் நார்த்துக்கிட்ட ஃபோன் வாங்குறான். அவன் பார்த்தா துண் மெசேஜ் பண்ணது எல்லாத்தையுமே பார்த்துட்டு செம்ம கடுப்பாக இருக்குது. நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படி அவன் மெசேஜ்லாம் பண்ணியிருக்கான். இவனுக்கு கடுப்பாக இருக்குது, ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணுறான் வேகமாக, அது என்னன்னு தெரியல இந்தா அப்படின்னு சொல்லி ஃபோனை நார்த்துக்கிட்ட கொடுக்க, சரி ஓகேன்னு அவனும் அதை பார்க்கல. மொபைலை வாங்கி அப்படியே பேக்குள்ளே வச்சுட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே அமைதியாக இருக்கான். சாப்பிடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, நீங்கள் சாப்பிட்லையா, ஏய் உங்களுக்கு எதுவும் ஆர்டர் பண்ணலன்னு சொல்லி கேட்க, எனக்கு பசிக்கல நீ சாப்பிடு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் அவன் பாட்டுக்கு ஃபுட் எடுத்து சாப்பிட்ருக்கான். ஒரு செகண்ட் அப்படியே ஜோகனை பார்த்துட்டே இருக்கான். ஏன் காஃபி மட்டும் குடிக்கிறீங்க, நான் எப்பயுமே பார்க்கும்போது காஃபி மட்டும்தான் குடிக்கிறீங்க, சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு பசிக்கலையா, கொஞ்சம் சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த ஃபுட்டை எடுத்து அவன் பக்கத்தில் கொண்டு போய் காட்டுறான். ஒரு செகண்ட் ஜோகன் அந்த ஃபுட்டை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இவன் கையை நீட்டி காட்டிகிட்டே இருக்க அதை பார்த்துட்டு ஜோகன் அப்படியே அவன் கையை பிடிச்சி அந்த போர்க்கில் இருந்து அந்த ஃபுட்டை அப்படியே ஸ்லோ மோஷனில் சாப்பிட நார்த்துக்கு அதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. லைட்டாக சாரோட மனசு அப்படியே இவர் மேலே போகுது. சரி ஓகே, எதுக்கு என் மேலே அக்கறை, ஏன் உன்னோட அந்த வட்டியை குறைப்பேன் அதுக்காகவா, சேச்சே அப்படிலாம் இல்லை, உங்களை பற்றி கவலையாக இருந்தது அதனால தான் சொன்னேன். ஏன் இவ்வளோ கைண்டாக என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே அதனால சொன்னேங்கிற மாதிரி நார்த்து பார்த்துட்டே இருக்க ஜோகன் அப்படியே அவனை முறைச்சி முறைச்சி பார்க்குறான். சே என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க, சரி ஒர்க் அவுட் ஆகலையில அதுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஜோகன் அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி ஓகே ஓகே, நீங்கள் எப்படியுமே என்னை பார்த்துட்டே இருங்க, நான் சாப்பிட்றேன் சரியா, நீங்கள் காஃபியை குடிங்க, நான் சீக்கிரம் சாப்பிட்டு முடிக்கிறேன்னு சொல்லி வேக வேகமாக அங்கே இருக்க சாப்பாடு எல்லாத்தையும் அவன் சாப்பிட இவன் அப்படியே காஃபியை குடிச்சிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். நான் அப்புறமா தான் சாப்பிடுவேன், நீ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வா, உன்னை கூட்டிகிட்டு போய் நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, ஓகே ஓகே ஆமாம்ல நான் போகணும், ஒர்க் வேறு லேட் ஆயிடுச்சு, சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல, சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அவனும் வேக வேகமாக எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருக்க ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் காரில் வந்துட்டே இருக்காங்க. ஏய் ஒரு நிமிஷம் இருங்க, இது எந்த இடம், இது நான் ஒர்க்குக்கு போகிற அந்த இடம் கிடையாது, நான் உன்னை பார்க்கெல்லாம் எங்கேயும் கூட்டிகிட்டு போகல, பார்க்கெலாம் ஒன்றும் நீ போக வேணாம், அப்போ வேறு எங்கேயும் என்னை கூட்டிகிட்டு போவீங்க, எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்ல, இங்கே பாரு உன் டோமுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, எதுக்கு அங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க, இன்றைக்கி என்னோடய ஃபர்ஸ்ட் டே ஒர்க்கு ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, நான் தான் சொல்லிட்டேன்ல அங்கே போகக்கூடாதுன்னு, முதல்ல நீ போய் ரெஸ்ட் எடு, பார்க்கெலாம் போக வேணாம் வேலைக்கு அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது ஜோகனுக்கு. அப்புறம் அவனை டோமில் ட்ரா பண்ணிட்டு போக அவனும் வந்து அமைதியாக உட்காந்துருக்கான். கரெக்டாக டெரு வரான். ஏய் இப்போ தான் நான் பார்த்தேன், நீ துண்கிட்ட போகலை கரெக்டாக, ஜோகன் தானே உன்னை ட்ரா பண்ணாங்கன்னு சொல்ல, ஏய் என்னடா உம்முன்னு இருக்க, வாவ் நான் நினைக்கும் போது ரொம்ப க்யூட்டாக இருக்குது, என்ன நடந்தது, அது ஒரு பெரிய கதை, சொல்கிறா சொல்கிறா, ஜோகன் உன்னை பிக்கப் பண்ணது எல்லாத்தையுமே சொல்லு, எல்லாமே எனக்கு தெரியுமே, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சொல்லு, நான் தானே உங்கள் ஷிப்போட கேப்டன், சொல்கிறா சொல்கிறா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக அவனை பார்த்துட்டே இருக்கான்.
இங்கே பாரு, பேசாம இரு, நான் ஒர்க் பண்ணாததுக்கு காரணம் ஜோஹன் தான். ஜோஹன் தான் என்னை அங்கே ட்ராப் பண்ணாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போனால் என்னோடய வட்டி அதிகமாயிரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாக இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியலடா, ஏன்டா ஜோஹன் இப்படி பண்ணுறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல தெரியுமா? நான் ஒர்க் பண்ண போகிறத பற்றி யார் ஜோஹன் கிட்டே சொன்னது சொல்கிறா அப்படின்னு சொல்ல, இல்லையே நான் எதுவும் சொல்லவே இல்லையே, இன்றைக்கி நைட்டு ஃபர்ஸ்ட் டே ஒர்க்கு போகலான்னு நினச்சேன், கடைசியில் எல்லாமே மாறிடுச்சு. துன் வேறு எனக்காக ரெஃபரன்ஸ் பண்ணுது, அவங்களோட சத்தியத்தை நான் தான் காப்பாற்றவே இல்லைன்னு சொல்ல, இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ அங்கே வேலைக்கு போனால் ஜோஹனுக்கு டென்ஷன் ஆகிடும், தயவு செஞ்சு போகாத அப்படின்னு சொல்ல, ஏய் பேசாமல் இருடா, நான் பணம் வந்தால் தானடா கடனை அடைக்க முடியும், ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்ல, வேணா ஒன்று பண்ணு, உன் மேலே ஜோஹனுக்கு ரொம்ப அக்கறை, அதனால தான் வேணான்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் லேட் நைட் ஒர்க் பண்ணால் உனக்கு தாண்டா பிரச்சனை, அதுக்காக தான் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்ல, டேய் பேசாமல் இருடா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, இங்கே பாரு என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்காக தான் ஜோஹன் ஒன்று போக வேணான்னு சொல்லியிருப்பாங்க. துணி எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க, ஆக்சுவலி நீ ஓகேவா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொல்ல, டெக்ஸ்டா என்னடா டெக்ஸ்ட்டு எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏய் லூசா நீ உன் ஃபோன் எடுத்து பாரு, ஏதோ மெசேஜ் பண்ணியிருந்தியா அப்படின்னு சொல்ல, வேகமாக மெசேஜ் எடுத்து செக் பண்ணி பார்க்க துன் பண்ண மெசேஜுக்கு நம்ம ஜோஹன் சார் ஒரு பேட் வேர்டு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கான். அதை பார்த்துட்டு ஐயையோ ஜோஹன் ஏன் இப்படி பண்ணுறீங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது நார்த்துக்கு. அதுக்குள்ளே சென் கிட்டேருந்து ஃபோன் வருது, டே அமைதியாருடா அமைதியாருடா, பாரோட ஓனர் தாண்டா கூப்பிட்றாருன்னு சொல்லி, ஹலோ பிச்சேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நார்த்து நீ எங்கே இருக்க, இன்றைக்கி என்னால் ஒர்க்குக்கு வர முடியும்னு தோணலை, சாரி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ளீஸ் லேட்டானாலும் பரவாயில்ல, நீ கொஞ்சம் வா, ஏன் என்னாச்சு உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இல்லை ஆனால் அது வந்து அப்படின்னு சொல்லி நார்த் ஏதோ பேச வரான். எனக்கு அர்ஜென்ட்டு இங்கே யாருமே இல்லை ஹெல்ப் பண்ண, ஸோ நீ வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், லேட் நைட் ஆனாலும் பரவாயில்ல, நீ வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியுமா ப்ளீஸ் நார்த் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, ஆ சரி ஓகே கண்டிப்பாக நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ரொம்ப thanks, சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லி சென் ஃபோனை கட் பண்ண, ஃபோனை கட் பண்ணோடனே டெருக்கு இங்கே கடுப்பாகுது, மறுபடியும் இவன் சொல்லியும் போகிறானே அப்படிங்கிற மாதிரி. டெர் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறியாடா ப்ளீஸ்டா, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறா, நான் இந்த வேலைக்கு போகிறேங்கிறது நீ யார்கிட்டையும் சொல்ல வேணாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, ஏ வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி டெர் ஒரு மாதிரி பார்க்க, ப்ளீஸ்டா நான் இந்த ஒர்க்குக்கு போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, நான் உன்கிட்ட ஹானஸ்டாக தான்டா இருக்கேன், ஆனால் உன் மேலே எனக்கு அக்கறை இருக்குல்ல, லேட்டாக நீ வரும்போது உனக்கு தாண்டா அது சேஃப் கிடையாது, ப்ளீஸ் வேணான்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி டெரும் சொல்கிறான். பட் அப்படி இல்லைடா, நான் என்னை பத்திரமா பார்த்துப்பேன், என்னை பற்றி கவலைப்படாத, உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி இப்படி தான் நான் லாஸ்ட் டைம் நீ பாரில் போய் சண்டை போட்டு வந்து காயமெல்லாம் இன்னும் ஆறவே இல்லை, ஏய் எல்லாமே சரியாயிடுச்சுடா, மறுபடியும் புதுசாக ஒரு காயம் வரணுமா, டேய் சொன்னால் கேளுடான்னு சொல்ல, ஏய் என் முகத்தில் காயம் இருந்தால் கூட அழகாக தாண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ப்ளீஸ்டா யார்கிட்டையும் சொல்லாத சொல்லாதன்னு கெஞ்ச என்னமோ பண்ணு அப்படிங்கிற மாதிரி டெரு ஓகே சொல்ல ஒரு வழியாக அந்த பாருக்கு வந்துட்டான். சரி இவனை கூட்டிகிட்டு வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட, இவ பேர் பான், புதுசாக வந்திருக்கான், இவன் பேர் நார்த்து, இவனை பார்த்துக்கோ, ஏதாவது ஹெல்ப் வேணா சொல்லு அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி பெரிய ஒர்க்லாம் இல்லை, டேபிள் க்ளீன் பண்ணுறது அப்புறம் சர்வ் பண்ணுறது மட்டும்தான், வேறு ஏதாவது கேட்கணுன்னா பான்கிட்ட கேட்டு கண்டிப்பாக அவ சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு சென் அந்த பக்கம் போக, ஹாய், உன் பேர் என்ன? என் பேர் பான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இன்ட்ரோ கொடுக்குறா. என் பேர் நார்த் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நீ இன்னும் ஸ்கூல்லேயே முடிக்கலையா? இல்லை இல்லை, நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ பரவாயில்ல, உனக்கு ஒர்க் பண்ணிவிட்டு படிக்க டயர்டாக இருக்காதா? அப்படிலாம் இல்லை, எனக்கு நிறைய பார்ட் டைம் ஜாப் இருக்குது, அது ரிலாக்ஸாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நார்த்து பார்க்குறான். சரி ஓகே, அங்கே போய் நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ, அப்புறம் அந்த டேபிளை சர்வ் பண்ணணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஏதாவது வேணும்னு எப்போ வேணாலும் என்கிட்ட கேளு, நானே உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறான். அதுக்கப்புறம் பாரில் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணனால அவனுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது. நிறைய பேர் வேறு இருக்காங்க. ஒரு டேபிள் பார்க்குறக்குள்ள இன்னொருத்தவங்க என் ஃபுட்டு இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க, அது ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அப்படியே பார்க்க புதுசாக அங்கேருந்து ஒரு பையன் வரான். நான் அதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அப்படியே அந்த பக்கம் போக அவன் நார்த்தை பார்த்துட்டு லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு வேற போகிறான். எப்படியோ ஒரு வழியாக எப்படியோ சமாளிச்சிட்டாங்கப்பாங்கிற மாதிரி கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் பான் கிட்ட வர, என்ன இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நிறைய பேர் வந்தனால ஓவர் ஒர்க்கா அப்படின்னு நார்த்தை பார்த்து கேட்க, ஆமாம் இன்னும் என்னால் மேனேஜ் பண்ண முடியல, பரவாயில்ல பழகிக்குவேன்னு சொல்ல கரெக்டாக அந்த பையன் வரான். ஹாய் என்ன நடக்குது, இவன் புதுசா அப்படின்னு சொல்லி பான் கிட்ட கேட்க, ஆமாம் இவன் பேர் டே, இவன் பேர் நார்த் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நார்த் இன்னைக்கு தான் இங்கே ஒர்க் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஹாய் ஹலோன்னு சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க. நீ படிக்கிறியா அப்படின்னு சொல்லி டே கேட்குறான். ஆமாம் நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு சொல்ல, வாவ் சூப்பரில் பாப்புலர் ஆக போகிறேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பான்னு சொல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுப்பா, ஏன் அப்படிங்கிற மாதிரி தலையை சொரிஞ்சிட்ருக்க, நீ யார் கூடயும் அந்த டேட்டிங்கில் இருக்கியா அப்படின்னு சொல்லி டே கேட்குறான். இல்லையே அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நான் உன்னை கரெக்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். என்னது அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு நார்த்துக்கு. பான் அப்படியே முறைச்சிட்டே இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏன் வேணான்னு சொல்கிற, நீ இன்னும் யாரையும் பார்க்கல, உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்கிற, அப்புறம் என்ன, கண்டிப்பாக எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, நான் உன்னை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், நீயும் ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்னு சொல்லி கண்ணத்துக்கு இல்லை சாரி அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கையை தட்டி விட்டு நார்த் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். I think இந்த மாதிரி வேணான்னு தோணுது எனக்கு அப்படின்னு சொல்ல, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்ல, டே டே விளையாடாத, ஃபர்ஸ்ட் டே இங்கே நல்லா டீஸ் பண்ணாதன்னு சொல்ல, ஹே நான் டீஸ்லாம் பண்ணல, எனக்கு உண்மையாகவே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி பான் அப்படியே பார்த்து எப்படியே டே பேசிகிட்டே இருக்கான். அதுக்குள்ளே ஃபோன் வருது கண்டினியூவாக. ஒரு நிமிஷம் எனக்கு ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அப்படியே நார்த்து போக பானுக்கு வந்து புரியுது அவனுக்கு அது பிடிக்கல, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு. சரி ஓகேன்னு இந்த பக்கம் வந்து நார்த்து என்னன்னு பார்த்தா அங்கே நம்ம ஜோஹன் கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நீ எங்கே இருக்கன்னு. நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணான். வெளியேனா 10 மணிக்கு வெளியே என்ன பண்ணிட்டு இருக்க, யார் கூட இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, எந்த ஃப்ரெண்டோட இருக்க அப்படின்னு சொல்லி அவன் மெசேஜ் பண்ணுறான். ஐயோ என்னடா அது இப்படி கண்டினியூவாக கேள்வி கேட்குறானே, தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நார்த்துக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அவன்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் அப்படியே கடுப்பாக இருக்கு அவனுக்கு. அதுக்குள்ளே எக்ஸ்கியூஸ் மீ நார்த், அந்த டேபிளில் கொஞ்சம் போய் பாருங்கள், க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல வேகமாக ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவனும் அந்த பக்கம் போயிட்டான். இங்கே ரிப்ளை வரல அப்படிங்கும்போது செம்ம டென்ஷனாக இருக்குது ஜோகனுக்கு. இவன் சரி ஓகே நம்ம ரிப்ளை பண்ணுறதை விட இப்போ முக்கியமான வேலையை பார்க்கலான்னு சொல்லி பிஸியாக சார் போக அங்கே நம்ம ஜோகனும் ஒரு பாரில் தான் உட்காந்துருக்கான். அவனுக்கு கடுப்பாக இருக்குது, என்னடா ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி கண்டினியூவாக நார்த்துக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கான்.
அதுக்குள்ளே அங்கே ஹில்லும் அர்த்திட்டும் வர, என்னாச்சு சார் எங்களை வர சொல்லியிருக்க அப்படின்னு அர்த்திட் கேட்க, போர் அடிச்சது அதனால தான் வர சொன்னேன்னு சொல்ல, உனக்காடா போரு அப்படிங்கிற மாதிரி ஹில்லு பார்க்க, அதான் போருன்னு சொன்னேன்ல வாய் மூடு, இந்த ஆர்டர் பண்ணுன்னு சொல்லி மெனு கார்டை தூக்கி போடுறான். அதை பார்த்துட்டு என்னாச்சு ஈவினிங் ஏதாவது நடந்ததான்னு சொல்லி கேட்க, ஏண்டா இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்கு காஃபி வாங்க போனியே அங்கே காஃபி கிடைக்கலையா, அது என்னோட வேலை, நீ எதுக்கு தேவையில்லாமல் வர, என்னாச்சு திடீர்னு எதுக்கு எங்களை வர சொன்னேன்னு ஹில்லு கேட்குறான். எனக்கு தான் போர் அடிக்குதுன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக ஃபோன் எடுத்து பார்க்குறான். நார்த் ரிப்ளை பண்ணல, இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அவனுக்கு கால் பண்ணி பண்ணி பார்க்குறான். சேம் டைம் அடுத்து நார்த்து தான் காட்டுறாங்க. மொபைல் எடுத்து பார்க்குறான், சேஞ்ச் பண்ணிட்டு ஐயோ 3 மிஸ்டு காலாக போச்சு, இன்னைக்கு நான் மாட்டினேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. பிராங்குக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. ஜோகன் என்னோட அக்கௌண்ட்டில் ஏதாவது பணத்தை ஆட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இல்லை ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது வந்து அப்படின்னு சொல்லி நார்த்துக்கு கடுப்பாக இருக்குது. ஐயோ எப்படி இவங்ககிட்ட கேட்குறது, அது நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ண மறந்துட்டேன், கால் பண்ணாங்க எடுக்க மறந்துட்டேன்னு சொல்ல, அதனால் என்ன கால் பண்ணலன்னு என்ன ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை அவருக்கு டென்ஷன் ஆகிடுமா, யூஸ்வலாக கால் பண்ணால் ஏதாவது அர்ஜென்ட்டாக இருக்கும், ஏன் நீ ஃபோன் எடுக்கலன்னு சொல்லி கேட்க, அது வந்து அது 3 டைம் கால் பண்ணியிருக்காங்க நான் எடுக்கலை அப்படின்னு சொல்ல, ஐயோ 3 டைமா, கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிராங்கும் ரிப்ளை பண்ணுறாங்க. போச்சு மாட்டினேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்க நார்த்துக்கு. கரெக்டாக பிராங்க் அங்கே வர, என்னாச்சு இன்னும் வீட்டுக்கு போகலையா கிளம்பு அப்படின்னு சொல்ல, இதோ கிளம்பிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு புரியலையே மாட்டினே அப்படிங்கிற மாதிரி தலையை சொரிஞ்சிட்டு நிற்கிறான். சேம் டைம் ஜோகனை தான் காட்டுறாங்க. ஜோகனுக்கு இங்கே செம்ம கடுப்பாக இருக்குது. அது எல்லாமே ஹில்லுக்கும் புரியுது. ஹில்லும் அர்த்திட்டும் பார்த்துட்டே இருக்க, ஏன்டா இவன் இப்படி இருக்கான், என்னடா பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி அர்த்திட்டு கேட்க, அது அப்படின்னு சொல்லி மொபைல் எடுத்து பார்த்துட்டே இருக்கான் ஜோகனு. இங்கே மாற்றி மாற்றி எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, எனக்கு பொய் சொல்கிறவங்கள பிடிக்காதுன்னு சொல்கிறான். அப்பா ஒரு வழியாக பேசிட்டேன், டே அவன் பேசுகிறதே பெருசு, வாய் மூடு நீ, என்னாச்சு ஃபைனலாக பேசிட்டில என்ன நடக்குதுன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஹில்லு கேட்க, யார் உங்ககிட்ட பொய் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறான். ஓ அப்படியா, சரி ஓகே, அதுக்கப்புறம் ஏதாவது கேட்டியான்னு சொல்ல, என்னடா பேசுகிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி அர்த்திட் கேட்குறான். நானும் இங்கே இருக்கேன் எனக்கும் புரியணும்ல, உனக்கு பதில் வரும் நீ வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அமைதியாக ஹில் அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அங்கேருந்து ஒரு பொண்ணு வரா. எக்ஸ்கியூஸ் மீ, என் ஃப்ரெண்டுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உங்களோட லைன் ஐடி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஜோகனை பார்த்து கேட்க, அவன் தரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஹில்லு சொல்கிறான். ஓ அப்படியாங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்க்க ஜோகனும் ஆமாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணை அனுப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்க அர்த்திக்கு இதை பார்க்கும்போது சாக்கா இருக்குது. டேய் என்னடா ஆச்சு உனக்கு, ஏண்டா இவன் மேலே உனக்கு பொறாமையாக இருக்குது, என்ன பொறாமை அப்படிங்கிற மாதிரி ஹில்லு கேட்க, இவனோட லைன் ஐடி அந்த பொண்ணுக்கு கொடுத்தா உனக்கு என்னடா அப்படின்னு சொல்ல, இவ்வளோ நாள் அவன் எப்படி இருந்தான்னு தெரில, இதுக்கப்புறம் சிங்கம் குகையை விட்டு வெளியே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். இவன் கண்டினியூவாக கால் பண்ணுறான். இங்கே என்னமோ நடக்குதுங்கிறது அர்த்திக்கு லைட்டாக புரியுது, பட் என்னன்னு தெளிவாக இன்னும் புரியல. சேம் டைம் அடுத்து டெரு உட்காந்து மொபைலை பார்த்துட்டு இருக்க, அங்கேருந்து வேலையை முடிச்சுட்டு அப்படின்னு நார்த்து உள்ள வரான். ஒரு வழியாக வந்துட்டியாடா அப்படின்னு சொல்ல, ஆமாடா மிட் நைட்டில் தான் பார் க்ளோஸ் ஆகும், ஸோ நான் பைக்கில் வரும்போது ரொம்ப பயமாக இருந்ததுடா, ரொம்ப இருட்டாக இருந்ததா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, யாரோ ஒருத்தவங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியே இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் பயந்துட்டே இருக்க, லூசு மாதிரி பேசாத, பிடிக்கலன்னா ஏன் போகிற அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. அப்புறம் இங்கே பாரு அப்படின்னு சொல்லி காட்ட ஜோகன் இப்போ ஃப்ரெண்டோட பார்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி காட்டா, ஆமாடா பார் தானே, இது ஓன் பார் இல்லைல்ல, இல்லை இல்லை அங்கே மட்டும் வந்திருந்தாங்க கண்டிப்பாக என்னோட வட்டி இன்னும் ஏறி இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நார்த் அப்படியே பார்த்துட்டே இருக்க. சரி ஓகே இப்போ நான் ஹில்லுக்கு கால் பண்ணி பேச போகிறேன், கேட்க போகிறேன், அங்கே ஜோகனை யாராவது கரெக்ட் பண்ணாங்களான்னு கேட்க போகிறேன்னு சொல்ல அமைதியாக நார்த் அவனை பார்த்துட்டே இருக்கான். இவனும் ஹில்லுக்கு கால் பண்ணி ஸ்பீக்கர் ஆன் பண்ணிட்டான். டேய் ஸ்பீக்கர் எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு வேணாம் வேணான்னு சொல்ல, ஏய் பேசாம இரு, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, ஜோகனை பற்றி தெரிஞ்சுக்கலாம், பேசாம இருடா அப்படின்னு சொல்லி, ஹாய் ஹில் என்ன பண்ணுறீங்க, ஜாலியாக ஃபன்னாக இருக்கீங்க போல இருக்குன்னு சொல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, ஒருத்தர் எங்களை வர சொல்லிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காங்கங்கிற மாதிரி ஜோகனை பார்த்து பேச, ஒரு வேளை நீங்கள் ஜோகனை தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே டேரு கேட்குறான். ஆமாம் ஆமாம் சரி சரி அதை விடு, அப்புறம் பிகில் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், ஜோகன் அங்கே யாராவது கரெக்ட் பண்ண வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் இங்கே நிறைய பேர் அப்படி தான் இருந்தாங்க, பட் நான் அப்படியே அனுப்பி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். எதுக்கு இதெல்லாம் கேட்குற? அதுவா அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன், என் ஃப்ரெண்டுக்காக தான் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சிரிச்சுட்டே இருக்கான் டேரு. டி வாயும் மூடுறா ஏன்டா அப்படிங்கிற மாதிரி நார்தானை அடிக்க போக பேசாம இருடா. ஓ அப்படியா, சரி சரி ஓகே ஓகே, அப்புறம் நீ எங்கே இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி ஹீல் கேட்க, சும்மா தான் உட்காந்துருக்கேன், தூங்கலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நீ எங்கே இருக்க, நார்த்தம் கூட இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் என் கூட தான் இருக்கான்னு சொல்ல, ஏன் என்னாச்சு? அதுவா அது ஒன்றும் இல்லை, சும்மா இங்கே ஒருத்தர் கவலைப்பட்டாங்களா அதனால தான் கேட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா, நாளைக்கு எனக்கு 9 மணிக்கு கிளாஸ் இருக்குது, நான் தூங்கணுமே அப்படின்னு சொல்ல, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் சரியா, ஓகே பாய், போய் தூங்கு அப்படின்னு சொல்ல, ஓகே ஸ்வீட் ட்ரீம்ஸ் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஃபோனை கட் பண்ணிட்டான். எப்படி நடந்ததெல்லாம் கேட்டியா அப்படிங்கிற மாதிரி டெர் அப்படின்னு நார்த்தை பார்த்துட்டு முறைச்சிக்கிட்டே இருக்க, நீ கவலைப்படாதடா, இதுக்கப்புறம் யாருமே அங்கே நம்ம ஜோகனை கரெக்ட் பண்ண முடியாது, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இருக்க. எனக்கு என்ன கவலை, நான்லாம் நல்லாதான்ப்பா இருக்கேன்னு சொல்ல, அப்படியா வாய் மட்டும் தான் அப்படி சொல்லுது, மற்றபடி ஒன்றும் அப்படி சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி அவன் மூஞ்சியை பிடிச்சி அப்படியே இழுக்க, ஏய் என்ன டீஸ் பண்ணுறியான்னு சொல்லி அவன் இவனை டீஸ் பண்ண, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விளையாண்டுட்டு இருக்க, ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு செகண்ட் ஹீலுக்கு நிம்மதியாக இருக்குது. அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, இப்போ தானா எனக்கு புரிஞ்சுது இவன் எதுக்கு காஃபி வாங்க இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி போனான்னு. ஓகே ஓகே இதை பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கலாம், அவன் என்னடா உங்ககிட்ட பொய் சொன்னான்னு சொல்ல, அவன் பார்ட் டைம் ஜாபுக்கு போகிறான் என்கிட்ட பொய் சொல்லிட்டு, அதனால என்னடாங்கிற மாதிரி அர்த்தித் சொல்கிறான். இங்கே பாரு அந்த மாதிரி லேட்டாக ஒர்க் பண்ணுறது எங்கே தெரியுமா, பார்ல, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோஹன் கத்துறான். ஏண்டா அவன் சீக்கிரமாக பணம் வந்தால் உனக்கு கொடுத்துர்லாம்ல, அதுக்காக தானே பண்ணுறான், ஓகே தான், ஆனால் அந்த மாதிரி ரிஸ்கியான இடத்துல அவன் ஒர்க் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, வேணா ஒன்று பண்ணி யாரையாவது அனுப்பி அவன் ஷேஃபாக இருக்கானு மாப்பியோட சன்னு மாதிரி வாட்ச் பண்ணிக்கடா அப்படின்னு சொல்ல முறைச்சிக்கிட்டே இருக்கான் ஜோஹன்.
உனக்கெல்லாம் இது சொன்னால் புரியாது அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக அப்படியே அங்கே ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க. சரி சரி ஓகே ஓகே எனக்கு புரியுது, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரிங்கான ஒரு ஃபீலிங் கரெக்டாக அப்படின்னு ஹிட்லர் சொல்ல, ஆனால் என் ஃப்ரெண்டு டீப்பாக பார்த்தா பிரச்சனையில் இருக்காங்கிறது புரியுது அப்படிங்கிற மாதிரி அர்த்திட்டும் சொல்லிட்டு இருக்கான். ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி அந்த கிளாஸ் அங்கே வச்சு பாட்டிலோடு சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை சார் ஏதோ போஸ்ட் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்காரு போல். சேம் டைம் நம்ம நார்த் பையன் அவன் உட்காந்து எப்பயும் போல் அவனோட இஷ்டத்துக்கு கேம் விளையாடுவான்ல அதே மாதிரி கேம் விளையாண்டுட்டு இருக்க திடீர்னு பார்த்தா அங்கேருந்து டேய் டேய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்கே பாரு அப்படின்னு சொல்லி கத்திட்டே வேகமாக ஓடி வந்து ஒரு ஃபோட்டோவை காட்டுறான்னு தெரியுது. என்னன்னு பார்த்தா அந்த பாரில் அந்த கிளாஸு அப்புறம் அந்த பாட்டில்ஸோடு சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கான் ஜோகன். அதை பார்க்கவே இவனுக்கு கடுப்பாக இருக்குது. அதுக்குள்ளே வேகமாக இவனுக்கு மெசேஜ் வருது, நீ வெளியே வா, நான் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன், எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஐயையோ அப்படின்னு சொல்லி கத்துறான் நார்த்து. என்னடான்னு சொல்லிட்டு கேட்க நம்ம வீட்டுக்கு வெளியே தான் ஜோகன் நிற்கிறாரு, ஐயையோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி கடுப்பாக சார் கத்திக்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க.